நீங்கள் காணும் கனவில் இறந்து போன ஒருவர் உங்களை வந்து தாக்குவது போல் கண்டால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உச்சபட்ச கவலைகளின் அறிகுறியாக இந்த கனவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் பயம் அல்லது பிரச்சனைகளை குறிக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒருவேளை இறந்த நபர் உங்களுடன் நெரு நெருங்கிய தொடர்பு உடையவராக இருந்தால், உங்களுக்கும் அவருக்கும் ஏற்கனவே தீர்க்கப்படாத பிரச்சனை ஏதாவது ஒன்று பாக்கி இருந்தால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்க முயல வேண்டும். அவர்தான் இறந்து விட்டாரே என்று அசால்ட்டாக இருக்காமல் அந்த பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு முடிவு எடுக்க முற்படுங்கள். அவரவர் மதத்திற்கேற்ப இறந்தவரின் ஆன்ம சாந்திக்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். உங்களது மன நிம்மதிக்காக கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.